பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்தியா, அனைத்தும் ஒன்றே என்று கற்றுக் கொடுத்தும் அத்வைத கிரந்தமே இரண்டை போதிக்கின்றதே. அப்போ இரண்டு இருக்கா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள் என்பதுதான் இன்றைக்கான கேள்வி. இப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இங்க என்ன சொல்லுச்சு? பிரம்மம் சத்தியம் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னொன்னு என்ன? ஜெகத் மித்தியா. இப்ப ரெண்டு இருக்கா அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்கு. அப்ப இது ஏன் அப்படி கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, எல்லா கிரந்தங்களுமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, உலகம் பொய் தோற்றமாக இருக்கின்றது, பிரம்மமே உலகமாக பொய் தோற்றமாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த இருக்கின்றான் இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த வார்த்தை தாங்க நம்ம கன்ஃபியூஷனே ஆயிடுச்சு. சரியா? என்னது இது? பிரம்மம் இருக்கு, ஆனா அதுவே மாயையா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப மாயையா இன்னொன்னு இருக்கு போல அப்படின்னு வந்துருது நமக்கு. சரியா? அப்போ இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பிரம்ம மட்டுமே தான் இருக்கு. அப்ப மாயையா இருக்குன்னு சொல்றதை விட மாயையாக எதுவுமே இல்லை, மாயைனாலே இல்லை. மாயைனாலே என்ன அர்த்தம்? எதுவுமே இல்லாதது இருப்பது போல் தென்படுவதற்கு பேர் தான் மாயையே தவிர உண்மையில் மாயை என்று தனியாக எதுவுமே இல்லை என்று புரிந்து கொண்டு விட்டால் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கன்ஃபியூஷனே இருக்காது. அத்வைத கிரந்தத்துல தெளிவா நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வினோதினி சொன்ன எக்ஸாம்பிள் தான் ரொம்ப ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். இப்போ ஒரு திருமூலர் இதை வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு யானை மரக்கட்டையினால ஒரு யானை சிலையை வந்து சூப்பர்பா வடிச்சு வச்சிருக்கான். நல்ல ஒரு மத யானை சிலையை வந்து வடிச்சு வச்சிருக்கான்னு கூட வச்சுக்கோங்க. சரியா? இப்போ அந்த மரம் இருக்கிறது, ஆனால் என்ன வடிவில் இருக்கின்றது? ஒரு மத யானை வடிவில் இருக்கின்றது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ மரம் இருக்கிறது, மத யானை பொய்யாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன ஆயிடுதுன்னா, மத யானைன்னு ஒண்ணு தனியா இருக்கு, மரம் ஒண்ணு தனியா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு குழம்புறதுதான் ரெண்டு இருக்கோ அப்படிங்கிற டவுட் நமக்கு வருது. அப்படி இல்லை, மரமே மத யானை வடிவில் தோற்றமளிக்கின்றது. அப்ப இருக்கிறது என்ன? மரம் தான். மரம் மட்டும்தான் இருக்கு. யானை யானை இல்லவே இல்லை. யானை இருக்கா? யானைங்கிறது 100% கல்பிதம். மாயா, மாயானாலும் கல்பிதம்னாலும் கற்பனைனாலும் ஒண்ணு. சரியா? அப்போ வெறும் கற்பனையால் தோற்றமளித்துக் கொண்டிருப்பதை நீ உண்மை என்று நினைக்க தேவையில்லை. அப்போ உண்மையில என்ன இருந்தது? உண்மையில மரம் மட்டுமே தான் இருந்தது. சரியா? அது மத யானை வடிவில் இருந்தாலும் உண்மையில் அது மரம் மட்டுமே என்ற ஒரு தெளிவான சித்தாந்தத்துக்குள்ள நம்ம வரணும். சரியா? சரி, இப்போ இந்த விஷயத்தை இவ்வளவு ஆழமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தியரட்டிக்கலா தெரியும், பிரம்மம் மட்டுமே உண்மையாக இருக்கின்றது, இந்த உலகம் முழுத்தும் பிரம்மத்தின் தோற்றமே, மாயையே அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. பட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கண்ணுக்கு என்ன தெரியுது, நம்ம என்ன அனுபவப்படுறோம் அப்படின்னா, இரட்டைகளைத்தான் அனுபவப்படுகிறோம். எல்லாத்தையுமே வேற வேறையா பார்த்து தான் அனுபவப்படுறோம். அந்த பிரம்மத்தை பாக்குற மாதிரியே நமக்கு ஃபீல் வரல இல்லையா? எங்க ஆனா ஜீவன் முக்தன் ஒரு ஞானி எப்படி பாக்குறான்னா எல்லாத்தையுமே பிரம்மமா பார்ப்பான் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு ஞானேஸ்வரியில. அவன் கண்ணுக்கு பிரம்மத்தை தவிர எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லாம் வேற சொல்றாரு. சரியா? அப்ப அதுக்காக வந்து அவன் கண்ணுக்கு வந்து வெரி டிஃபரன்ஸே தெரியாதா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. 1000 வித்தியாசங்கள் இருக்கலாம். அண்ணா சொன்ன மாதிரி நகைகள் 1000 டிசைன்ஸ் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவன் தங்கத்தை காண்கின்றான், ஆதலால் அவன் பிரம்மத்தை மட்டுமே காண்கிறான் என்று அவர் சொல்லுகிறார். சரியா? அப்ப அவன் டிசைன்ஸ் தெரியும், அவர் கண்ணுக்கு டிசைன்ஸ் எல்லாமே தெரியும். ஆனால் அந்த டிசைன்ஸ் கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸை விட அவர் பிரம்மத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கறதுனால அவர் தங்கத்தை பார்க்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்துகிறார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? ஏன்னா இருக்கிறது தங்கம் மட்டும்தானே, அது ஒரு கல்பிதத்தால் தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கிறது என்பது மட்டுமே உண்மையே தவிர இரண்டாவதாக இன்னொன்று என்று எதுவுமே இல்லை. So that is the main point to understand அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப நான் வந்து இப்ப எப்படி இருக்கேன் நீங்க அனலைஸ் பண்ணணும், உங்களை நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நீங்க எல்லாத்தையுமே எப்படி பாக்குறீங்க? நான் எல்லாத்தையுமே வேற வேறையா பாக்குறேன். எல்லாத்தையுமே வேற வேறையா பாக்குற அப்படின்னு சொன்னா நீ டுவாலிட்டியில இருக்கேன்னு அர்த்தம். மாயைய உண்மைன்னு நம்பினா மட்டும்தான் அந்த மாதிரி பார்க்க முடியும். எப்ப பிரம்மத்தை கண்டு விட்டாயோ அப்போ பிரம்மமே மாயையாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது என்ற உண்மை உனக்கு விளங்கிவிடும். அப்போது நீ காண்பதெல்லாம் மாயத் தோற்றமே, இங்கே இருப்பது பிரம்ம மாத்திரமே என்ற அற்புதமான உண்மை உனக்கு வெளிப்படும் என்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சரியா? இப்போ ஆஃப் லேட்டா நான் ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டே இருக்கேன். கல்பனையின் கலப்பில்லாமல் நீங்கள் இந்த உலகத்தை ரசிக்க முற்படுங்கள் அப்படின்னு சொன்னான். ஏன் அப்படின்னு சொன்னா, பிரம்மத்தை ரசிக்க வேண்டும் என்றால் உங்கள் கல்பிதத்தை சற்றே மறைக்க வேண்டும். சரி, நான் கல்பனையை ஸ்டாப் பண்ணிட்டா மட்டும் ஜென்ம ஜென்மமா ஊறி போய் வச்சிருக்கோமாப்பா உள்ள தாட்ஸ், அனுபவம் வந்துகிட்டு தானே இருக்கும். அனுபவத்தை தடுத்து விட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அது வந்து கொண்டுதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் திங் நம்ம என்ன பண்றோம், கல்பிதத்தை ஸ்டார்ட் பண்றோம். நெக்ஸ்ட் என்ன பண்றோம்னா, தானாக நமக்கு ஏற்படுகின்ற எல்லா அனுபவங்களுமே பிரம்மத்தின் அனுபவமே, இது வெறும் மாய தோற்றமே அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ண நம்ம சொல்றோம். ஸோ எல்லாத்தையுமே மாயையாக பாரு, மாயையா பாரு, மாயையா பார்த்தா மட்டும்தான் நீ உன்னுடைய சொரூப ஆனந்தத்துக்குள்ள போக முடியும், உன் சொரூப சுகத்தை பார்க்க முடியும், உண்மையே காண முடியும். ஏன்னா மாயையை உண்மையா பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் உண்மை பொய்யா தெரியும். சரியா? உண்மையே தெரியாது கண்ணுக்கு. அப்போ உண்மை கண்ணுக்கு தெரியணும்னா மாயை மாயை என்று புரியப்பட வேண்டும். அப்ப மத யானை என்பது அது பொய், அது உண்மையில் இல்லவே இல்லை என்று எவன் ஒருவன் தீர்மானிக்கின்றானோ அவன் தான் மரத்தை பார்க்க முடியும். நீ யானையே பார்த்துட்டு இருந்தேன்னா மரத்தை கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியாது. அப்போ நீ மாயையிலிருந்து சற்றே விடுபட்டால் நீ தெளிவாக மரத்தை பார்த்து விடலாம். மரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தாராளமா நீ யானையோட புகுந்தாடு என்று நான் அடிக்கடி சொல்வதன் காரணம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஜீவ கல்பனையை நிறுத்திவிட்ட பிறகும் கூட நாம் ஜென்மாந்திரமாக செய்துவிட்ட அந்த ஈஸ்வர சிருஷ்டியின் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த அனுபவங்களும் வரத்தான் செய்யும். அந்த அனுபவங்களையும் கூட மாயா என்ற ஒரு முழுமையான தீர்மானத்தில் நான் அதை பார்க்க வேண்டும். மாயான்னு பாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மத யானையை பார்க்கும்போது அது உண்மையிலேயே யானை இருக்குன்னு நினைச்சு பாக்குறது மாயையா பாக்குறது இல்லை. அங்க உண்மையிலே இல்ல, பிரம்மமே ஏதோ ஒரு தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கிறது. எது தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கிறது? பிரம்மமே தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இது தோற்றமாக நீ காணும் போதே பிரம்மம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடல. எப்ப இது வெறும் தோற்றம், இது உண்மை அல்லன்னு புரிஞ்சுக்கிட்டியோ, இந்த மத யானை என்பது உண்மை அல்ல, இது வெறும் தோற்றம்னு புரிஞ்சுக்கிறியோ, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த மரத்தின் தோற்றம் என்பது மிக தெளிவாக புரிந்துவிடும். சோ தேர்ஃபோர் இங்கே இரண்டு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. இருப்பது ஒன்று மட்டுமே, அது பிரம்மம் மட்டுமே. அது மாயையின் கலப்பினால் இரண்டாக தெரிகிறது. அப்போதும் கூட அது ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது ஆயிரம் ஆயிரம் ரூபங்களில் தென்படலாம், ஆனாலும் அது ஒன்றேதான். அப்போ பிரம்மம் இந்த மாயையாக விரிந்திருக்கின்ற நிலையிலும் கூட அங்கே இரண்டு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. அது தோற்றத்தில் ஆயிரம் ஆயிரம் விதங்களில் இருந்தாலும் உண்மையில் அது ஒன்றேதான். அங்கே அத்வைத தத்துவத்திற்கு எந்த பங்கமும் ஏற்படவில்லை. நாம் புரிந்து கொள்வதற்காக பிரம்மம் சத்யா மாயா ஜெகத் மித்யா என்று இரண்டாக சொல்லப்பட்டது என்று புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு விடை கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.